الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن الافتخار والبغي. قال الله تعالى: فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى. وعن العياض بن حمار رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى أوحى إلي أن تواضعوا حتى لا يبغي أحد على أحد ولا يفخر أحد على أحد. رواه مسلم. நேற்றுக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட தலைப்பின் கீழ் எண்ணற்ற பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பாடம் எண் இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடம், பெருமை அடித்தல் அநீதம் செய்தல் கூடாது. இதில் சூரத்துல் நஜமுடைய இங்கு பெருமை அடித்தல் என்று சொல்லும் பொழுது, ஒரு மனிதன் தன்னுடைய அல்லாஹு தாலா கொடுத்த நிஅமத்துகளை பெற்றுக்கொண்டு அதை கொண்டு பெருமை அடிக்கின்றான். அப்ப பெருமை கொள்வது என்பது என்ன? மற்றவர்களை ஏளனமாகவோ அல்லது குறைவாகவோ அவன் கருதி தனக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை கொண்டு என்ன செய்கின்றான்? பெருமை கொள்கின்றான். அதனால் அவன் அவன் மீது அநியாயம் செய்யக்கூடிய நிலையிலோ அல்லது அவனை ஒரு இழிவாக பார்க்கக்கூடிய நிலையோ அவனுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையெல்லாம் என்று ஏற்படக்கூடியதாக இதை மார்க்கம் தடுத்திருக்கின்றது. சூரத்து நஜமுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, உங்களையே நீங்கள் பரிசுத்தவான்கள் என எண்ணிட வேண்டாம், இறையச்சமுடையோர் யார் என்பதை அவனே மிக அறிந்தவன். அப்போ மனிதன் தன்னை சிறந்தவனாக கருதி மற்றவர்களை அவன் ஏளனமாகவும் இழிவாகவும் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுவதுதான் என்ன பெருமையுடைய ஒரு காரணம். இப்போ இங்கு அல்லாஹு தாலா சிலருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்திருப்பான், சிலருக்கு செல்வத்தை கொடுத்திருப்பான், சிலருக்கு கல்வி கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹு தாலா ஆற்றலை கொடுத்திருப்பான். இதை கொண்டு மனிதன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் மனிதன் இதை கொண்டு மக்களை அநியாயம் செய்வதோ அவர்களை சிரமத்தை ஏற்படுத்துவதோ என்று செய்வது என்ன? இது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. ஆம், அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை நாம் அதை சொல் சொல்லக்கூடிய விஷயமோ அல்லது அதை நாம் அனுபவிக்கும் பொழுது பணிவான முறையில் நாம் செய்ய வேண்டும். என்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹு தாலா அவன் நாம் அணியக்கூடிய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது பெருமையா என்று கேட்கின் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்லை, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை, அவன் கொடுத்த அருட்கொடையை அடியார் மீது அவன் பார்க்க விரும்புகின்றான், அதனால் அது பெருமை ஆகாது. அப்போ இங்கு பெருமை என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் மக்களை சிரமப்படுத்துவதும் பெருமை அடித்துக் கொண்டு அவர்கள் மீது அநியாயம் செய்யக்கூடிய விஷயத்தில் இங்கு செய்யப்பட்ட சொல்லப்பட்டது. அப்போ ஒவ்வொருவருடைய நிலை அல்லாஹு தஆலா அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அவர் தன்னை என்ன பரிசுத்தவனாக அவன் நினைத்து விட வேண்டாம். ஆம், பரிசுத்தப்படுத்த வேண்டும், தன்னை எல்லா விஷயத்திலிருந்தும் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று ஹதீஸ் வசனத்தில் அவர் கத் அஃப்லஹமன் சக்காஹா அல்லது கத் அஃப்லஹமன் தஸக்கா என்ற வசனங்கள். அது என்ன விஷயம்? மனிதன் பாவத்திலிருந்து தன்னை தூய்மைப்படுத்த வேண்டும், அநியாயத்திலிருந்து தன்னை தூய்மைப்படுத்தி என்றால் அவன் வெற்றியாளன், வெற்றி அடைந்து விட்டான் என்று வரக்கூடிய. இங்கு என்ன, தன்னை தானே என்ன செய்கின்றான் அவன், நான் தான் சிறந்தவன், என்னை விட யாரும் சிறந்தவர் கிடையாது, நான் செய்ததுதான் எல்லாம் நடந்தது, அல்லது என்னால் என்னோட எனக்கு கொடுக்கப்பட்டதை போல வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்ற விஷயத்தில் என்ன செய்கின்றான், இப்படி பெருமை அடிப்பது என்ன, இது தவறான ஒரு விஷயம். மனிதன் இப்படி பெருமை அடிக்கும் பொழுது அவன் அநியாயம் செய்வதற்கும் என்ன துணிவான் என்றும் இந்த வசனங்கள் மூலம் அறி அறிந்து கொள்ளலாம். ஹதீஸில் வரக்கூடிய, முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் பணிவாக இருங்கள், ஒருவருக்கு மற்றொருவருக்கும் அநீதம் செய்திட வேண்டாம், ஒருவர் மற்றொருவரை பொறாமை கொள்ள வேண்டாம் என அல்லாஹ் எனக்கு வஹி அனுப்பியுள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இருக்கின்றது. இங்கு அல்லாஹ் அல்லாஹு தஆலா அடியானுக்கு கொடுத்த நிஅமத்துகளை அவன் அடியார்கள் மீது பார்க்க விரும்புகின்றான். ஆனால் அந்த அடியான் எப்படி இருக்க வேண்டும்? பணிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு மனிதன் அல்லாஹுக்காக பணிவு என்று சொல்லக்கூடிய அந்த ஹம்பிள்னஸ், அந்த தவாதுவை ஏற்றுக்கொள்கின்றானோ அல்லாஹு தஆலா அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான். மன் தவாதஅ லில்லாஹி ரஃபஅஹு அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக யார் பணிவை ஏற்றுக்கொள்கின்றார்களோ, பணிவாக நடக்கின்றார்களோ, அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான். அது இந்த உலகத்திலும் சரி, மனிதர்களுக்கு மக்கள் மனிதருக்கு மத்தியில அவர்கள் கண்ணியவார்களாக கண்ணியப்படுத்தப்பட்டவர்களாகவே இருப்பார். மக்களும் அவரை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார். அதே மறுமையிலும் அல்லாஹ் என்ன அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவான். ஒரு மனிதன் அல்லாஹுக்காக பணிவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்கு அல்லாஹ் மறுமையில் சிறந்த ஒரு கண்ணியத்தை கொடுப்பான். இதை விட்டுவிட்டு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றான் என்பதற்காக பெருமை கொள்வதோ அல்லது அந்த பொருள் அல்லது அந்த நியமத்தை கொண்டு மக்களை அநியாயம் செய்வதோ என்று பார்க்கும் பொழுது இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. மனிதன் எப்பொழுதாவது சில நேரத்தில் அவன் பெருமை அடிக்கக்கூடியவனாக ஆகிவிடுவான். இதில் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கின்றது. மனிதன் இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அதே போல ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா கால ரஜுலு ஹலகன் நாசு ஃபஹுவ அஹ்லகஹும். ஒரு மனிதன் மக்களுடைய நிலையை பார்த்து மக்கள் அழிந்து விட்டார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவன்தான் அவர்களை அழிவின் தள்ளுகின்றான். ஃபஹுவ அஹ்லகஹும் என்ன அர்த்தம் இங்கு? மக்களுடைய சூழ்நிலையுடைய பார்த்து அவர்கள் அழிந்து விட்டார்கள், அவங்க நாசமாயிட்டாங்க இப்படி என்று சொல்வதை என்ன ஆகின்றது? அந்த மனிதனை என்ன செய்கின்றான்? அந்த சமுதாயத்தில் அந்த மக்களை அழிவில் ஏற்படுத்துகின்றான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளில் ஒன்று, அநேகமாக திர்மிதி நாம் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸு அல்லது சுனனில் வரக்கூடிய ஹதீஸு, ஒரு சகோதரர் தன்னுடைய இன்னொரு சகோதரரை உபதேசம் செய்கின்றார். உபதேசம் செய்து கொண்டே பாவங்களில் இருக்கும் பொழுது உபதேசம் செய்கின்றார். ஆனால் அந்த உபதேசத்தை எடுத்துக்கொள்வதில்லை. கடைசியாக இந்த உபதேசம் செய்தவர் வெறுப்பாகி அவர் மீது கோபத்தில் என்ன கூறிவிட்டார்? அல்லாஹ் அமீன், அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று அந்த வார்த்தையை அவன் கோபத்தில் சொன்னது காரணமாக அல்லாஹு தஆலா இருவர்களையும் மரண அந்த மரணத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் கேட்ட மந்தல்லதி யத்தஅல்லா, யாருக்கு துணிச்சல் இருக்கு என்னுடைய விஷயத்தில் சத்தியமிட்டு நான் இன்னாரை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு உனக்கு யார் அந்த தகுதி கொடுத்தான்? நான் அவனை மன்னித்து விட்டேன், வஹ்பத்து அமலக், உன்னுடைய எல்லா அமல்களையும் பாழாக்கி விட்டேன் என்று அல்லாஹு தஆலா ஹதீஸுல் குதுசியில் வரக்கூடிய அந்த வார்த்தையை பார்க்க. ஆக மனிதன் பாவத்தில் இருக்கின்றான் என்றால் அவனுக்கு உபதேசம் செய்வதும் அவனுக்கு முடிந்த அளவுக்கு நாம நல்ல உபதேசம் அல்லாஹுடைய அச்சம் ஏற்படுத்துவது முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அப்பாற்பட்டு அல்லாஹு தாலாவிடம் நாம அதனுடைய விஷயத்தை ஒப்படைத்து விட வேண்டும். யாருக்கும் நீ சொர்க்கவாசி, நீ நரகவாசி, உன்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹுடைய கோபம்தான் ஏற்படும் என்று குறிப்பாக பிரத்யேகமாக இன்னாரை என்ற அந்த நபரை சொல்ல முடியாது. ஆம், இதற்கு முன்னால் பார்த்தோம், இந்த காரியம் செய்யக்கூடியவர்கள் மீது அல்லாஹுடைய கோபம் ஏற்படும், இந்த காரியம் செய்தவருக்கு அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்று பொதுவாக நாம சொல்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் ஒரு நபரை குறிப்பாக சுட்டி காண்பித்து உன்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் உன் மீது கோபமாக கோபத்தை ஏற்படுத்துவான் என்று சொல்வது இது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல, இது நமக்கு உரிமையும் கிடையாது. ஃபலா துஸக், இதுதான் இந்த வசனத்துல ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் வஹுவ அஅலமு பிமன் இத்தகா, உங்களை நீங்களே நீங்கள் என்ன செய்து கொள்ளாதீர்கள், உங்களை நீங்கள் மிக சிறந்தவர்களாகவும் மிக புண்ணியவர்களாகவும் மிக தூய்மையானவர்களாகவும் நீங்கள் சொல்லிக் கொள்ளாதீர்கள். உங்கள் உங்களை அல்லாஹ் அறியக்கூடியவன் யார்? அவனை அதிகமாக அஞ்சக்கூடியவர்கள். ஃபமனித்தகா, அல்லாஹ் தாலாவை அஞ்சக்கூடிய விஷயத்தில் யார் அவனை அஞ்சுகின்றார்கள் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். உன்னை நீங்க உங்களுக்கு உங்களையே என்ன செய்து கொள்ளாதீர்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் தாலா நமக்கு இங்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றான். இப்போ இந்த ஹதீஸ்கள் மூலமாக பெருமை அடிப்பதோ அல்லது மக்களை இழிவாக கருதுவதோ அல்லது அவருடைய விஷயத்துல நாம சில கடுமையான வார்த்தையை இதை மாதிரி அல்லாஹுடைய கோபம் அல்லாஹுடைய மக்ஃபிரத்து அவனுக்கு ஏற்படாது என்று சொல்வது என்ன? இது பெருமையின் காரணம் தான். நான் சிறந்தவன், அவன் இழிவானவன் என்ற நிலைதான் அவனுக்கு ஏற்படும். அல்லாஹு தஆலா இதயங்களை புரட்டக்கூடியவன், எப்ப சூழ்நிலையை மாற்றக்கூடியவன். எத்தனையோ நல்லவர்களாக இருந்தார்கள் அல்லது எத்தனையோ அல்லாஹு தஆலாவை மார்க்கத்துடைய பற்றாக இருந்தார்கள். நாம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய காலங்கள் போக போக முழுமையாக வழிகேடிலும் அதே போல சில நேரத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆக எந்நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த துஆக்களை நாம கேட்க வேண்டும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், இதயங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய இதயத்தை நீ மார்க்கத்தில் நிலையாக வைப்பாயாக என்று நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கேட்கும் பொழுது நாம் நமக்கு ரொம்ப அதிகமாக இந்த விஷயத்தை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் பணிவு என்று சொல்லக்கூடிய இந்த நற்பண்புகளை ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் பணிவாக நாம் வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருளானாக. இந்த பெருமை அடிக்கக்கூடிய விஷயத்திலிருந்தும் அநீதம் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.